சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருந்து பறிக்கப்பட உள்ளதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுக ஒருங்கிணையாத வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் வெற்றியடைவது மிக மிக மோசமான ஒரு நடவடிக்கையாகத்தான் உட்கட்சிகளில் ஈடுபடக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளும் தோல்வியே தான் தழுவும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் முறையிட்டு தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும், அதுவும் குறுகிய காலத்தில் என்று நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் முதற்கட்ட விசாரணையில் ஓபிஎஸ் அவர்கள் இரண்டு முறை ஆஜராகி தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் நடந்த உண்மைகளையும் அதிமுகவில் எடப்பாடி எப்படி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார் என்பதையும் அதிமுகவின் கொள்கைகளை மாற்றி தொண்டர்களுக்கு துரோகம் செய்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது பொதுச் செயலாளர் பதவியில் இருப்பதாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அனைத்து ஆதாரங்களையும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் கொடுத்துள்ளார். இதுவே ஓபிஎஸ்ஸிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படும். ஏனென்றால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது கருத்தை அங்கு பதிவு செய்யவில்லை. அவர் நேரடியாக தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் பேசவில்லை. காரணம், இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்துள்ளார். அதாவது மேல்முறையீடு செய்தால் தப்பித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக பாஜக தற்பொழுது பெரும் ஆதரவு ஓபிஎஸ்ஸிற்கு இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டு விஷயத்தில் தலையை ஆட்டித்தான் தீர வேண்டும். ஒன்று, ஓபிஎஸ்ஸை அதிமுகவில் இணைத்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும். இல்லை என்றால் எடப்பாடி அதிமுகவிலிருந்து விரட்டியடிக்கப்படுவார். இரட்டை இலை சின்னமும் தற்காலிகமாக முடக்கப்பட்டால் இன்னும் பதிமூன்று மாதங்கள் இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த துரோகத்தின் காரணமாக புதிய சின்னத்தில்தான் வேட்பாளர்கள் போட்டி போடுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும். இப்படி செய்யப்பட்டால் நிச்சயம் திமுக தான் அரியணை ஏறும். அதிமுக இதுவரை கட்டி காத்து வந்த கோட்டை சுக்குநூறாக உடைந்துவிடும் என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்து பிரச்சனைகளும் எடப்பாடி பழனிசாமியை சுற்றி கொண்டேதான் வருகிறது. மிக மிக எளிமையாக இந்த பிரச்சனையை தீர்த்து சுமூகமாக அதிமுகவை உட்கட்சி விவகாரங்களில் இருந்து தொண்டர்கள் மத்தியில் கட்சிக்காக வேலைகளை மும்முரமாக அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டி உத்தரவு பிறப்பித்தாலே போதும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை மேற்கொள்ளலாம் என்று செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக கூறியுள்ளார். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களை எதிர்க்கக்கூடிய வகையில்தான் தற்பொழுது கூலிப்படைகளை ஏவி எடப்பாடி துரோகத்தை செய்துள்ளது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.